குற்றாலம் குளிக்க வாரீங்களா, இல்லை குளிக்கிறதுக்காண்டி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை குளிக்கிறதுக்கு இந்த பகுதியிலே இருக்கீங்களா, எந்தெந்த அருவியில் எந்த அளவுக்கான தண்ணீர் விழுதுன்னு நீங்கள் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் குளிக்க முடிவு பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்ம வெள்ளிக்கிழமை காலையில் புலி அருவி. அதிக அளவு கூட்டம் இல்லை, நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நேராக வேணால் கொஞ்சம் அதிகரிக்கும், கொஞ்சம்னா ரொம்ப அதிகரிக்காது. குளிக்கலாம், ஆனால் குளிக்கிற மாதிரி தண்ணி இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிடுது தண்ணி. நடு மத்தியில் மட்டும்தான் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. பழைய குற்றாலம் அதிக அளவு வாகனங்கள் போகலை. அதே மாதிரி பார்க்கிங்கு ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு பார்க்கிங்னு. இது வந்து ஸ்டாண்டு, அதாவது பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து உங்களுக்கு அப் அண்ட் டவுன் அருவிக்குல இருந்து கார் பார்க்கிங் வரை இருக்குது. பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கு கட்டணம். அதே மாதிரி நடந்து போகிறவங்களும் நடந்து போகலாம். ஆட்டோவும் இருக்குது உங்களுக்கு பார்க்கிங்ல இருந்து. கூட்டம் நார்மலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நாளை சனிக்கிழமை கொஞ்சம் அதிக அளவு கூட்டம் இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால வெள்ளிக்கிழமை சாயங்காலமே அதிக அளவு கொஞ்சம் கூட்டம் வந்து லாட்ஜ் ரிசார்ட்ல ரூம் போட்டு தங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த கூட்டங்கள் கொஞ்சம் அதிக அளவு இருக்கும். வந்துட்டு குளிச்சுட்டு உடனே போகிற கூட்டங்கள் இன்னைக்கு கம்மியாக தான் இருக்கும். நாளைக்கு நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல ஒரு கூட்டம் இருக்கும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பகுதியில் கொஞ்சம் குறையாவே விழுது, ஆண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக விழுது. நல்லாவே குளிக்கலாம். அடுத்தது நம்ம பிரதான அருவி, இது கோவில் சன்னதி. கூட்டம் ஓரளவுக்கு கணிசமான அளவு இருந்துகிட்டு இருக்கு. பஜார்களில் பெரிய அளவு கூட்டம் இல்லை, பார்க்கிங் நல்லாவே இருக்கு. வந்துட்டு உடனே குளிச்சுட்டு போற கூட்டங்கள் தான் அதிக அளவு இருக்கு. தங்கி குளிக்கக்கூடிய கூட்டங்கள் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. தண்ணி இங்கேயும் அதே போலதான். பெண்கள் பகுதியில் கொஞ்சம் குறையாவே விழுந்துகிட்டு இருக்கு, ஆண்கள் பகுதியில் கொஞ்சம் அதிக அளவு விழுது. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்கள் குறையா தான் இருந்தாங்க, ஆண்கள் மட்டும் கொஞ்சம் அதிக அளவு இருந்தாங்க. மழை இல்லை தற்போது குற்றாலம் பகுதியில். இன்னைக்கு மழை இல்லை, சாயங்காலத்துக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லாமலும் போகலாம். அது நம்ம கையில் இல்லை எதுவுமே. பாருங்க, பெண்கள் ரொம்ப குறைஞ்ச அளவு இருக்காங்க, ஆண்கள் மட்டும் கொஞ்சம் அதிக அளவு. வரிசை இல்லை தற்போது. நல்லா உள்ள வர போய் குளிக்கலாம். தண்ணி அற்புதமாக வந்துகிட்டு இருக்கு, குளிக்கிற மாதிரியான தண்ணி. அதே போல் காலையில் சிற்றருவி 7:30க்கு திறப்பாங்க, சாயங்காலம் ஒரு 5 to 6க்குள்ளே அடைச்சிருவாங்க. இங்கேயும் போய் குளிக்கலாம், ஆண்களும் பெண்களுக்கும் தண்ணி வருது. அடுத்தது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஐந்தருவி. ஐந்தருவியில் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. கார் பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்குது, இலவச பஸ் இருக்குது. இந்த இலவச பஸ் விட்டதுனால ஆட்டோக்கார நண்பர்கள் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தொழிலளவில் ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்காங்க. ஸோ தண்ணி 5 கிளையிலுமே அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்கு. குளிக்கிற மாதிரியான ஒரு கூட்டமும் இருக்குது, தண்ணியும் விழுந்துக்கிட்டு இருக்கு. குற்றால நிலவரம் உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அமைக்கி ஆளுங்கிறதையும் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம ஷார்ட் வீடியோ இருக்குது, லாங் வீடியோ இருக்குது. பார்த்து நிலவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே முடிவு பண்ணிக்கலாம். எந்தெந்த அருவியில் குளிக்கலாம், குளிக்க வேண்டாம்.